ஒரு சமயம் சோழன் தன் கோப்பெருந்தேவி வேண்டுகோளுக்கிணங்கி அரண்மனையில் கம்பருக்கு ஒரு விருந்து வைத்தான். கம்பரும் சோழனும் விருந்துண்டு களித்துத் தாம்பூலம் தரித்துக் கொண்டு இனிதிருக்கையில் சோழன் அவரை நோக்கி, கவிச் சக்கரவர்த்தியே, உலகத்தின் இன்பத்திற் சிறந்தது யாது என வினவினான். அவன் வினவியதும் கம்பர், கங்கை நீர் அதனின் மிக்க கடவுள் நீர் எங்குமில்லை, வெங்கதிர் ஒளியே அன்றி வேறொளிர் ஒளியும் இல்லை, எங்கணும் தாயைப் போல இனியதோர் உறவும் இல்லை, மங்கையர் சுகமேயன்றி மறுசுகம் இல்லை மன்னா என்று கூறிக் குலோத்துங்கனை உவப்பித்தனர். அப்பொழுது ஔவையார் அங்குத் திடுமெனத் தோன்றினார். அவர் செவியில் இப்பாட்டின் இறுதியடி விழுந்ததும் அதனை முழுதும் குலோத்துங்கனால் கேட்டறிந்து, அப்பா முற்றும் குற்றமென மொழிந்தனர். அஃது எங்ஙனமெனச் சோழன் கேட்க, ஔவையார், விண்ணினின் மழையே அல்லால் வேறொரு நதியும் இல்லை, கண்ணினின் ஒளியே அல்லால் காணுமோர் ஒளியும் இல்லை, எண்ணிடிற் பொருளைப்போல் இனியதோர் உறவும் இல்லை, உண்ணிடிற் சுவையேயல்லால் ஒரு சுகம் இல்லை மன்னா! என்று நுட்பமாகச் சொல்லிச் சோழனை வியப்பச் செய்தனர். கம்பர் மெல்லென நழுவிச் சென்றார். அவர் சென்ற பிறகு சோழன் ஔவையார் வாயைக் கிளறி அதனால் இன்புறக் கருதித் தன் தேவியையும் அழைத்து அருகிருத்தி ஔவையாரை நோக்கி, கம்பரைப் போல் பாரகவியும் பாடுவோர் உளரோ என்றான். அதற்கு உத்தரமாக அரிவாட்டி, வான்குருவியின் கூடு வல்லரக்குத் தொல்கறையான் தேன்சிலம்பி யாவர்க்குஞ் செய்யரிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமைசொல் வேண்டாங்காண் எல்லோர்க்கும் முவ்வான் றெளிது. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம் நட்பும் தயையும் கொடையும் பிறவிக் குணம். இவற்றை ஔவையார் பாடி முடிக்க, சோழன் கம்பர் பாட்டை மீண்டும் வியந்து கூற, ஔவையார், விரகர் இருவர் புகழ்ந்திடவே வேண்டும், விரநிறைய மோதிரங்கள் வேண்டும், அரையதனிற் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், அவர் கவிதை நஞ்சேனும் வேம்பேனும் நன்று. என்று உடனே கூற, அதன்மேல் சோழன் அவர் வாக்கு வன்மையைப் புகழ, ஔவையார் மேலும், காணாமல் வேணதெல்லாங் கத்தலாம், கற்றோர்முன் கோணாமல் வாய் திறக்கக் கூடாதே, நாணாமல் பேச்சுப் பேச்சென்னும் பெரும்பூனை வந்தக்காற் கீச்சுக் கீச்சென்னுங் கிளி. என்னும் செய்யுளைக் கூறிச் சோழனும் அவன் தேவியும் பிறரும் இன்பக் கடலிலே நிலைக்கச் செய்தனர்.
ஔவையாருக்கும் கம்பருக்கும் ஒருவரை ஒருவர் நன்கு அறியாமையாலும் கம்பருக்கிருந்த புலமைக் காய்ச்சலாலும் நேர்ந்த பகை முறுகி வளராமல் நீக்குவதற்கு ஒரு காலம் வாய்த்தது. சோழன் ஒரு நாள் கம்பருடன் வேட்டைக்குச் சென்றான். ஔவையாரும் அவர் சென்ற சிறிது நேரம் தாழ்ந்தபின் சோழனைத் தேடிக்கொண்டு ஆங்குச் சென்றனர். சென்றவர் சோழனை நோக்கி, "கல்வியுடையீர், கருங்கானகத்திடையே நெல்லி இலை உதிர்ந்து நிற்பதெவன்? என்றார். அது கேட்ட கம்பர், "வெல்லா வழக்கை விலைவாங்கி வெல்விக்கும் வல்லாளன் சுற்றம் போல் மாண்டு" என்று விடையிறுத்து ஔவையார் பாட்டை முடித்தனர். அது பொழுது ஔவையார் புலவர் பெருமானை நோக்கி, "கம்பரே, கற்றாரைக் குறித்துப் பொதுவாக நான் கொடுத்த வினாவிற்கு நீர் விடை கூறி என் பாட்டை முடித்தீர். இது போன்றே சிலம்பியின் வேண்டுகோளுக்கு இணங்கி நீர் பாடிய செய்யுளை நான் முற்றுவித்தேன். அத்தகைய செயல் புலமை நிரம்பிய மாந்தருக்குள் இயல்பாக இருக்கவும் அதனைப் பொறாது நீவீர் என்மேல் மனவருத்தம் கொண்டது நும் கல்விக்கும் அறிவிற்கும் அழகு அன்று" என்று நல்லறிவுச் சுடர் கொளுத்தினர். ஔவையார் கூறிய சொற்கள் சாதுரியமும் மாதுரியமும் பொருந்தியிருந்தமையால் புவிச் சக்கரவர்த்தியாகிய சோழனும் வியந்தான். கவிச் சக்கரவர்த்தியாகிய கம்பரும் ஔவையாரோடு மகிழ்ந்து குழாவிக் கலந்து கொண்டனர். அது முதல் இவ்விருவரும் ஒருவரோடு ஒருவர் அன்பு பூண்டு அளவளாவினர். பாண்டியன் தக்க புலவரை ஆதரிக்கும் பொருட்டும் தமிழ்க் கல்வியை வளர்க்கும் பொருட்டும் மாற்றுயர்ந்த செம்பொன்னால் செய்யப்பட்ட நான்கு பருத்த சங்கிலிகளில் இணைக்கப்பட்ட ஓர் ஊசற் பலகையை அமைத்து அதன் மீமிசைப் பொற்குவியலை ஈட்டு, இச்சங்கிலிகள் அற்று விழும்படி செய்யுள் செய்வார் உளராகில் அவருக்கு இப்பொற்குவை பரிசாகும் எனச் சாற்றி எங்கும் பறை அறிவித்தான். அது தெரிந்த புலவர்கள் ஆசையைப் பெற ஆசையுற்றாரேனும் செய்யுள் செய்து சங்கிலியை இறச் செய்தல் தம்மால் இயலாத கர்மம் என வெண்ணி அஞ்சி நின்றனர். ஒருவர்க்கும் துணிவு பிறந்திலது. அதனால் பொற்குவை பன்னெடு நாட்களாகத் தூங்கிக் கொண்டிருந்தது. அவ்வழி போந்த ஔவையார் இச்செயலை அறிந்து உட்புகுந்து பின்வரும் நான்கு செய்யுட்களையும் பாட, ஒவ்வொரு செய்யுளுக்கு ஒரு சங்கிலியாக நான்கு சங்கிலிகளும் இற்று விழுந்தன. ஆர்த்த சபை நூற்றொருவர் ஆயிரத்தொன்றாம் புலவர் வார்த்தைபதி னாயிரத்தொருவர் பூத்தமலர் தண்டா மறைத்திருவே தாதா கோடிக் கொருவர் உண்டாயின் உண்டென்று அறு. தண்டாமல் ஈவது தாளாண்மை தண்டி அடுத்தக்கால் ஈவது வண்மை அடுத்தடுத்துப் பின்சென்றால் ஈவது கார்க்கூலி பின்சென்றும் பொய்த்தானிவ னென்று போமேல் அவன்குடி எச்சம் இறுமேல் இறு.
சென்றுழு துண்பதற்குச் செய்வதரிதென்று மன்றுழு துண்பான் மனைவாழ்க்கை முன்றிலில் துச்சிலிருந்து துடைத்தெழு கண்ணீரால் ஏழெச்சம் இருமேல் இரு. வழக்குடையார் நிற்பவரும் பொருள்கை வாங்கி வழக்கை வழக்கழிவு சொல்லின் வழக்குடையார் சுற்றமும் தாமும் துடைத்தெறு கண்ணீரால் ஏழ் சுற்றம் இருமேல் இரு. பின்னர் அப்பொற்குவியலைப் பெற்றுக் கொண்ட ஔவையார் அறிஞருக்கு அதனை வழங்கினார். அது தெரிந்த பாண்டியன் அவரை அடைந்து அவர் புலமையைப் பாராட்டிச் சீராட்டினான்.